Hi friends, welcome to Om Muruga channel. ஆர்டிக்கான அப்ளிகேஷனை உடனே ஓபன் பண்ண சொல்லி மக்களுக்கிடையே நிறைய கோரிக்கைகள் வந்துட்டு இருக்க இந்த நேரத்துல உச்ச நீதிமன்றத்திலேருந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது என்ன தகவல் அப்படிங்கிறத முழுமையா பார்க்கலாம். லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இதுக்கான முழு தகவலும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். அதாவது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாயை மத்திய அரசு ஆர்டிக்கான நிதியை இன்னும் கொடுக்காம நிலுவையில வச்சிருப்பதாகவும் அந்த நிதியை உடனடியா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசானது உச்ச நீதிமன்றத்துல மத்திய அரசு மீது ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த மனுவை உடனடியா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பில முறையீடும் செஞ்சாங்க. மாநில அரசானது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் ஆர்டிக்கான நிதியை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்து சொன்னாங்க. எக்காரணத்தை கொண்டும் மும்மொழி கொள்கையானது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்ட்டு தமிழக அரசானது அவங்க தரப்புல இருந்து இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில தமிழக அரசானது மத்திய அரசு மீது கல்வி நிதிக்காக கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடியை உடனே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மேல்முறையீடு செஞ்சாங்க உச்ச நீதிமன்றத்துல. இதுக்கு உச்ச நீதிமன்றத்துல இருந்து என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோடை விடுமுறைக்கு பின்னரே இந்த விசாரணையானது விசாரிக்கப்படும் அப்படின்ட்டு உச்ச நீதிமன்றத்திலிருந்து தகவல் வந்தது. கோடை விடுமுறை முடிஞ்சு ரெண்டு வாரங்கள் ஆயும் இதுக்கான விசாரணையை உச்ச நீதிமன்றம் இன்னும் எடுத்து விசாரிக்கவில்லை. மாநில அரசானது மத்திய அரசுட்டேந்து வர வேண்டிய கல்வி நிதியை உடனே விடுவிக்க வேணும் அப்படின்ட்டு உச்ச நீதிமன்றத்துல வச்ச மனுவை உச்ச நீதிமன்றமானது உடனடியாக விசாரிக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஸ்கூலானது ரீஓபன் ஆகி ரெண்டு வாரங்கள் கடந்த நிலையில உச்ச நீதிமன்றம் இப்ப வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால இந்த வருடத்துக்கான R T E application அப்படிங்கிறது கேள்விக்குறியான ஒரு கொஸ்டினா தான் இருக்கு. லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்கள் இந்த ஆண்டிற்கான R T E open ஆகும் அப்படின்ற நம்பிக்கையில இன்னும் தங்களோட குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்காம இன்னும் காத்து கொண்டிருக்காங்க. இனிமேலும் R T E நம்பி பயனில்லை அப்படிங்கறதான் ஒரு முக்கியமான தகவலா இருக்கு. மும்மொழி கொள்கையை ஏற்கும் வர மத்திய அரசானது கல்விக்கான நிதியை கொடுக்க போறதும் இல்லை, மாநில அரசானது மும்மொழி கொள்கையை ஏற்க போறதும் இல்லை. இதுக்கு இடையில பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தா ஏழை குழந்தைகளும் அவங்களோட பெற்றோர்களும் தான். இன்னும் ஆர்டிஐ நம்பி குழந்தைகளுக்கான ஆரம்ப கல்வியை வீணடிக்காம நீங்க எந்த ஸ்கூல்ல R T E application போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்கூல்ல போயிட்டு அவங்கள அப்ரோச் பண்ணுங்க. ஸோ நீங்க ஆர்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத அவங்க கிட்ட சொல்லி பேசிக் அமௌண்ட் ஏதாவது குறைந்தபட்ச அமௌண்ட் கட்டி குழந்தைகளை அப்ளிகேஷன் போட்டு அட்மிஷன் போட முடியுமா அப்படிங்கிற டீட்டெயிலை அந்த ஸ்கூல்ல கேளுங்க. சில ஸ்கூல்ல இதுக்கு ஒத்துக்கிறாங்க.
சப்போஸ் இந்த வருஷம் R T E வரவே இல்லை அப்படின்னா நீங்க ஃபுல் ஃபீஸையும் கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட முடிவு எடுத்துக்கோங்க. நம்மளோட குழந்தைகளை ப்ரைவேட் ஸ்கூல்ல லேட்டா ஸ்கூலுக்கு அனுப்புறதுனால அவங்க எந்த ஒரு ஃபீஸும் கம்மி பண்ண போறது இல்லை. அவங்களுடைய கல்வி தான் இதுல பாதிக்கப்படுது. ஸோ பெற்றோர்களாகிய நம்ம தான் சீக்கிரமா நம்ம குழந்தைகளோட நலனுக்காக ஒரு முடிவு எடுக்கணும். R T E பற்றி இன்னும் மேலும் ஏதாவது தகவல் கிடைச்சா இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.